முட்டை போண்டாயா? பஸ் ஸ்டாண்ட்ல ஜாமான் வந்து பாத்துருக்கியா? டீ காபி எல்லாம் சிம் சிம் சிம். நான் நம்ம பொழப்ப பார்ப்போம் வந்தேன். கூட்டமும் கடுமையா இருக்கு. நான் வியாபாரத்தை ஓட்டினாத்தேன். ஆமா, உங்களுக்கு எதுவும் வேணுமாமா? எது வேணுமா?
என்ன வச்சிருக்கீங்க?
அம்மா எல்லாமே இருக்குமா?
என்ன இருக்கு?
டீ காபி எல்லாம் சம் சம் சம்.
என்ன முட்டை முட்டையா? முட்டையா விட்டையாடா?
தேவைன்னா வாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்மகிட்ட பல டீ காபி எல்லாம் சம் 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 இருக்குமா?
என்ன வச்சிருக்கீங்க? டீ இருக்கா? காப்பி இருக்கா?
இருக்கு.
சமோசா எங்க இருக்கு?
சமைச்சா உங்க இதுக்குள்ள இருக்கு, உங்க பையில சைடுல.
எங்க வீட்டுல இருக்கு? வீட்டுல வச்சுட்டு இங்க என்ன விரல் சூப்பம் வந்த?
விரல சூப்பலமா உங்களுக்கு சூப்பர் குடும்பம் வந்திருக்கேன்.
எனக்கு சூப்பம் கொப்பைனால கூட முடியாது.
அதனால முடியாது. ஏன்னா எங்க அப்பனுக்கு சின்னதுனால உங்களுக்கு செட் ஆகாது.
ஆ அது வந்து என்ன?
ஏங்க என் பொழப்ப பார்க்க வந்திருக்கேன்.
சரி
நீங்க என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
பாருங்க, இறங்கி பாருங்க,
இறங்கி பார்க்கத்தானே வந்திருக்கேன்.
இறங்கி பாருங்க.
இறங்க விட்டா தானே இறங்க முடியும்.
அடே அங்க எந்திரிச்சா தானே இறக்க முடியும்.
அப்படி ஆளை பார்த்து இடம் விடாதீங்க.
சரி,
நீங்க நினைச்சுக்கிட்டு ஆள் உருவம் பெருசா இருக்கே அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
இல்லைன்னா மட்டும் எல்லாமே பெருசா இருக்கா?
ஆமாம்மா, நீங்க பார்த்தவங்க பெருசா பார்த்துருப்பீங்க.
ஆ
அவளை சின்னதுன்னா உங்களுக்கு நைவா இருக்கு.
ஆ ஆமா, நான் அப்படியே ஆப்பிரிக்கால போய் வெறும் நீக்கரகாரனா பாட்டு வந்தேன், வந்து பாத்தியா?
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ சரி, உங்க காப்பி ஒரு கப்பு எவ்வளவு?
உங்களுக்கு எப்படி இருக்கணும்? அம்மா அம்மா ஒன்னு ரெண்டு கப்பு நாற்பது ரூபா வரும்.
இலை மொள்ள மாதிரி பயலே, மேக்கப்ப பார்க்காம கீக்கப்ப பாரு.
அம்மா கீ மேக்கப் நல்லா இருந்தா தான் கீ கீ கப்பு நல்லா இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா.
ஏங்க அப்படியே வாயில குடுங்க, இது டீ குடுங்க.
ஆ உங்களுக்கு வாயில கொடுக்கத்தாங்க வந்திருக்காங்க.
இல்ல குடுங்க குடுங்க, ஒண்ணு ஒரு டம்ளர் ஊத்துங்க பாப்போம்.
ஊத்தானே இப்போ வந்திருக்கா பாருங்க. நம்ம ஆளு திங்க வருவா பாருங்க.
இலே தொன்ன பையில டீய புடுறா, வாயில பேசாம.
அப்புறம் வாயில பேசாம எதாடி பேசாங்க நோத்தா.
ஏய் நீ புடுறா ஓத்தா புடுறா, டீய புடுறா.
அதான் அப்புறம் வாயில பேசாம பேச பேசுறேன்னா பேசத்தானே வந்திருக்கான்.
பேசு, வாயில தான் பேசு. பேசு, என்ன பேசுவ?
நீ என்னத்த நீ பேசுவேன்னு நான் கேட்கிறேன்.
நீ பேசுறதுக்கு தகுந்த மாதிரி நானும் பேசுவேன்.
அதான் அப்ப நான் எதை பேசினா நீ பேசுவியா?
ஏய் டீ காப்பி இழுச்சா பையில மேல என்னடா கொண்டு வந்து வைக்கிற? இறங்கி போய் கீழே வீடா.
அது கேன சிரிக்கி கீழே இறங்கி போனா ஆளாளு குடிச்சிருவாங்க. உனக்கு குடும்பம் தான் கொண்டு வந்திருக்கேன்.
அப்ப ஊத்து,
ஊத்தானே வேணுமா? நேரம் ஆட்டேன்.
புடி புடி, கீழே குனி.
பன்னெண்டரைக்கு தான் ஊத்தானே.
நீ கீழே குனி, உன் மேல ஏறி அடிக்க இன்னொருத்த வருவேன் பாருப்ப.
இப்ப ஊத்துனா அது சரியா வராது.
இப்ப நீ கீழே குனிஞ்சேன்னா உன் மேல ஏறி அடிக்க இன்னொருத்த வெளியில வந்துருவேன் பொழக்குன்னு.
ஆமா ஆமா ஆமா, உங்களுக்கு என்ன ஊத்தி தாரேன்.
அதனால நீ சீக்கிரம் எனக்காக ஊத்திரு ஒரு கப்பு.
சத்த இருங்க, மாமா வரட்டும்.
சரி.
மாமா.
செருப்பு
டேய் டேய்
நடமாடும் செருப்பு,
ஐயா என்னது?
நடமாடும் செருப்பு.
ஏண்டா எல்லா செருப்பு கடையிலையும் உள்ள வச்சுதான் பாக்குறேன்.
செருப்பு கடை வீதி வீதியா போகணும், கடை கடையா போகணும்.
சரி சரி ஐயா, கடையிலே போகணும். நீங்க வந்து நடமாடு செருப்புங்கிறீங்கள, அது என்ன காலில் வித்தியாச வித்தியாசமா இருக்கு?
நடமாடும் செருப்பு அது மாடல் மாடல்.
மாடலா அது?
இந்த மாடல்ல வேணும்னா இந்த மாடல்ல செருப்பு, இந்த மாடல்ல வேணும்னா இந்த மாடல்ல செருப்பு.
இது மாடலா வேற குப்பத்தண்ணி வந்து எடுத்து வந்தியா?
உனக்கு செருப்பு வேணுமா?
ஒழுங்கா உண்மையை சொல்லு, ஒழுங்கா உண்மையை சொல்லு.
ஆ, உனக்கு செருப்பு வேணுமா வேணாமா?
என்னடா செருப்பு வேணுமான்னு செருப்புல அடிப்பேன் அவளை.
ஆ தலைவா, உங்களை போய் அனுப்புமா? ஆ லேடிஸை காணோம்.
நீ நீ வச்சிருக்க பார்த்தா செருப்பு அப்படித்தானே தெரியுது.
இல்லை இல்லை இல்லை, செருப்பு இது வந்து அடையாளம். உங்களுக்கு எத்தனை நம்பர் அடையாளம் வேணும்?
ஐயா நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர்.
ஆ? ஐயோ,
என்ன சிரிக்கிறீங்க?
கேட்கும் போதே உன் நம்பர் தெரியலையே.
சரி, நீங்க நம்பரை பார்த்து இடம் விடாதீங்க.
சகல எனக்கு அஞ்சாம் நம்பர்ரா.
ஆ, உனக்கு அஞ்சா நம்பர்னா உனக்கு குஞ்சு பெருசா இருக்கும்.
சைஸ் பெருசா இருக்க அந்த குடி.
இல்லை, வீட்டுல நிறைய குஞ்சு கிடைக்கும், நிறைய மகள்லாம்.
சரிங்க சரிங்க. நீங்க நடமான செருப்பு கம்பெனி, உங்கள என்னென்ன கம்பெனி இருக்கு?
அது நடமாடும் செருப்பு கம்பெனி. எங்கிட்ட ராணாட்டார் முறுக்கு அது கம்பியோ
டேய், எந்த செருப்புக்குள்ள ராணாட்டார் முறுக்கு கம்பெனி?
இல்லை. பேராகான் பேராகான் புல்
புல்
சுப்பிரத்தை.
பேரழகா புல் கழுத்தாமலடா.
வாங்க மேடம், உங்களுக்கு வேணுமா?
ஆ அவங்க லைட்டா வச்சிருக்காங்க.
ஆ,
அம்மா என்ன புல் தான் கட்டுக்கிறாரு கேளுமா.
ஐயோ இல்லை, இவங்களுக்கு இவங்களுக்கு இது இருக்கு,
ஏன் புழுத்த கருத்தையா? என்ன இருக்கு?
புது மாடல் வச்சிருக்காங்க
குதி வச்சது
குண்டி வச்ச செருப்பா? கூதி ஏ குதி வச்ச செருப்பா?
பாத்தீங்களா? அவர் குண்டிய பாருங்க.
என்ன ஓத வந்த மாதிரியே நடக்கிறாரு.
அப்படி இல்லம்மா, அது மாடல் அப்படி போடணும்னு சொல்லி காமிக்கிறார்.
Model model.
எப்படி எப்படி நடக்கும்?
உச்சாரே உச்சா உச்சாரே உச்சா.
இவங்க யாரு? உங்க பொம்பளைலா?
ஆ என் பொண்டாட்டி.
ஓ அப்படியா? அதுதான் பார்த்த இது தொங்குது,
எது
தாலி தொங்கு, மாங்கல்யம் தொங்குது.
அப்படி சொல்லியா நீ பக்கு பக்குன்னு சொல்ல மொட்டை மொட்டை சொல்ல எனக்கு பக்கு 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 பக்குன்னு அடிக்குது.
இப்போ உங்களுக்கு செருப்பு வேணுமா வேணாமா?
ஐயா செருப்பு வேணும் தான் வந்திருக்கேன். ஆனா குஞ்சில செருப்பு கட்டினவன் இன்னைக்கு
அதுதான் பெருசா இல்ல, அதையாவது பெருசா தொங்க விடலாம்னு.
உங்களுக்கு சைஸ் என்ன?
என் சைஸ் ஏழு.
அவங்க
உங்க சைஸுக்கு என்கிட்ட செருப்பே இல்லை.
ஏங்க என் சைஸ்
ஆ
ஐயா அதுக்கு சைஸ் ஏழு இல்ல ஐயா,
ஏழு, ஒத்து வரலன்னா என் புருஷனை போட்டு
தலைவா, உங்களுக்கு கூட அளவு இருக்கு, ஆனா உங்களுக்கு அளவே இல்லை.
இதுக்கு செருப்பு வந்து ஏழு இல்ல. ஆ அளவு இருக்காதுயா, அது ஒன்றரை அடி அகலம்.
ஆ அவங்க அவங்க அதான் அவங்க இதை காமிக்க சொல்லுங்க.
ஐயா அம்மா உங்க இதை காய்மா அளவு கேட்கிறாரு,
எதை காட்ட எதை காட்டணும்?
சைஸுங்க, சைஸ் பார்க்கணும்ல.
அளவு அளவு கேட்கிறாரு. ஆ அதெல்லாம் அவங்க மேக்கப் மேக்கப்புக்கு.
இவங்க எதவா காமிக்கிறாங்க? அப்ப நீங்க வாங்க மாட்டீங்க, நான் போயிட்டு வரேன்.
ஐயா ஐயா போகாதீங்க, இங்க வாங்க.
வாங்க வாங்க,
அம்மா நீ அளவு குடும்பம் வரட்ட.
சைஸ் தானே காட்டணும்.
ம்
உன் சைஸ் கேட்ட இல்ல, உன் சைஸ் கேட்ட இல்ல,
ஐயா ஆர்டர் கொடுக்குறாங்க, அந்த அளவை எடுத்துக்கிறீங்க.
அளவு எடுத்துக்கிறவா?
அளவை எடுத்து நீங்க அடிங்க.
போய் டேப் எடுத்துட்டு வர்றேன்.
ஆ
அளந்துக்கிட்டு தான் போய் நான் போய் எங்க போய் செய்யறது?
காலை காட்டுட்டா?
ஆ?
சைஸை காட்டுட்டா?
ஆ, தூக்காத தூக்காத தூக்காத
ஏன்
தூக்குனா ஒரு வீக்கமா அளவை கரெக்டா எடுத்துருவாரு.
தலைவா, உங்களுக்கு
ஐயா ஐயா நீங்க வந்து விற்கிற செருப்பு பாடி சைஸ் கேட்கல.
ஆ.
நீங்க போயிட்டு
எவனும் கழட்டி போட்டு போனேன், ஒரு கூடுதல் மட்டும் கழட்டி போட்டு
அவன் முடிச்சு அமைக்க முடியுவான்னு எங்க நின்று பேசுற மாதிரி இருந்த குண்டை.
நான் போய் செருப்பு அளவு எடுத்துட்டு வரேன்.
அளவை அளவை எடுத்துட்டு போங்க. நீங்க அளவை எடுத்துட்டு வேகமா வாங்க.
ஏய் ஏன்டா கட்டின பொண்டாட்டி அடுத்தவன்ட்ட கூட்டி விடுறியா?
என்னம்மா
நீ எல்லாம் ஒரு புருஷனாடா?
ஏ இந்த காலமெல்லாம் அப்படித்தான் உன்னைய வச்சு தொழில் பண்ணத்தானே வந்திருக்கேன்.
அதான் என்னைய வச்சு காசு சம்பாதிக்க போற.
ஆனா இங்கே ஆனா பெரிய செருப்பு கம்பெனியில பெரிய கம்பெனி போல.
என்ன கம்பெனி?
அடே இது வந்து ஓகாமா டூ டூ கம்பெனி. என்னது? ஓகாமா டூ டூ கம்பெனி. உலக நாடே டூ டூவா இருக்கும்ல செருப்பு, அதான் ஓகாமா டூ டூ கம்பெனி.
ஒரு ஒரு செருப்பு தான்டா இருக்கு ஒவ்வொரு சைஸ்ல. அறிவு கட்ட முண்டை பையல
அடி லூசு சிரிக்கு எனக்கே சைஸ் தெரியாம தான் வாயில அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீயா சொல்றியா?
ஆ ஆ ஓ காமா டூ டூ கம்பெனி.
ஓ ஓகாமா டூ டூ கம்பெனியா? ஏய் தயவு செய்து சைஸ் பேர்லாம் எனக்குலாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், செருப்பு பேர்லாம் வேணாம்.
ஆ ஆ அம்மா வந்த வேலை வேற.
சரி, இங்க என்ன வேலையா வந்தீங்க? வேற வந்த இடத்துல வேற வேலையை மாத்திக்கணும்.
ஆமா வந்த வேலை வேற. இப்ப வேலையை நான் மாத்திட்டேன்.
ஆமா ஆமா,
ஒரு செருப்பு கம்பெனில இருந்து செருப்பு கம்பெனில இருந்து வந்திருக்காரு அவர்.
அது நமக்கு செட் ஆகாது.
நடமாடுங்க நடமாடும் கம்பெனி.
சரி,
உங்களுக்கு ஐ சைஸை மட்டும் அவர்கிட்ட சொல்லிருங்க.
அவர் சைஸை நான் சொல்லிக்கிறேன். இங்க என்ன வேலை செய்யறீங்க?
ஆனா நான் வந்து இந்த தொழிலை விட்டுட்டு இப்ப வேற தொழில் பார்க்கிறேன்.
ஆமா, அவர் வர வரைக்கும் நம்ம கச்சமுச்சா செய்யலாமா?
ஆ கசமுசாவா?
இதெல்லாம் பயலுக்கு ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, ஏதாவது கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி ஏதாவது செய்வாங்கன்னு.
ஆமா மணி பன்னெண்டு மணி.
நம்மளும் ஏதாவது வரவங்கள
இல்ல இல்ல நீங்க சொல்றதே ரைட்டு.
பூச்சாண்டி விளாண்டு.
ஆ இல்ல இல்ல மணி பன்னெண்டு இந்த நேரம் கசமுசாதான்.
ஆமா, அடுத்தடுத்து வருவோம். எல்லாம் எந்திரிச்சு கூட்டம்லாம் போயிடாது, விடிய விடிய நாங்க தான் வருவோம்.
அடி
ஏன்னா தாயோலி பையன் மறந்துட்டியா பாரு.
என்னடா சார்?
அடி தண்ணி குடமரத்து தங்க புள்ள நீரு வாடி.
அடி தண்ணி குடமடுத்து தங்க புள்ள நீ ஓடி,
அடி தாய் மாமே வருவேனோ.
அடி தாய்மாமே வருவேனோ.
அடி தலவா.
செருப்பு வாங்கிட்டு வந்தானா?
ஐயா நீங்க நீங்க யாருப்பு?
ஒருத்தன் செருப்பு வாங்கிட்டு வந்தானா?
ஆமா
கல்யாண வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு வந்தவன் கல்யாண செருப்பு பூரா மொத்தமா அழைச்சு
அப்படியா?
பூரா ஒவ்வொரு செருப்பை போட்டுட்டு போட்டுட்டு ஒவ்வொரு செருப்பா
நீங்க என்ன எவ்வளவு தெளிவா பேசுறீங்க?
நான் தான் கல்யாணம் வீட்டுக்காரன்.
கல்யாண வீட்டுக்காரன் உங்களை பார்க்கல, கல்யாண வீட்டுக்காரன் மாதிரி தெரியல.
கார்த்தி, ஏய் அவரோ கல்யாணம் வச்சவராண்டா.
கல்யாணம் வச்சவரா? அந்த தேவை நடத்துறவரா?
சரி, நடத்துறவருக்கு மண்டபத்துல இந்த செருப்பு பூரா அழிச்சு வந்துட்டான்டா.
ஆ ஆமா, என் மச்சினவன்.
யார் உன் தம்பியா? உன் மத்தன அல்ல.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
ஏய், உங்களை ஊரா?
நீங்க கல்யாணக்காரன் இல்ல,
ஐயோ, நெஞ்ச தடவுறாங்களே
எந்த தடவை நீங்க மாத்தி தடவுங்கண்ணே.
தலைவா, அவங்க நெஞ்ச தடவிட்டான்.
நீங்க
நீங்க
அடியா கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமாணி பொட்ட புள்ளைங்க.
குட்ட புள்ளே குட்ட புள்ளே கருகமாணி ஓட்ட புள்ளே.
லூசு முண்டை அங்க போயிட்டா குறுக்கு நீனே அடிச்சு கிடக்க. இங்க அவளை போட்டு அதனால இப்படி அடிச்சு கிடக்க.
தலைவா,
இந்த காலத்துல எப்படிடா பொழைக்க போற?
என்ன சொல்றது, நானா தேர்த்து கிடைக்க
அப்ப இந்த நீங்க நம்ம குரூப்பு தானா? சில்தா சில்தா சில்தா.
கஜா கஜா கஜா.
அரிய கம்மாக்கார ஓரத்தி அண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியா நீ பொண்ணாத்தா?
அம்மாக்கார ஓரத்துல கண்ணாத்தா என கண்டுக்காம போறி அடி சின்னாத்தா. ஹே,
நின்றுச்சா நின்றுச்சா?
எனக்கு
அளவு பாக்குறாப்புல என்ன சைஸ்ன்னு.
நின்றுச்சா நின்றுச்சான்னு கேட்கிற எனக்கு என்னைக்கு நின்றுச்சு?
நீங்க மாத்திரை போடுங்க.
அப்ப உனக்கு நிக்கவே நிக்காதானே?
எப்பயுமே நிக்கல தம்பி. நிக்கணும்னா ஏழோட எட்டு மாத்திரை போட்டா தான் நிற்கும்.
அப்ப நீ மாத்திரை போடலண்ணே?
மாத்திரை போடல, ஆளு வசம் வராதுன்னு மாத்திரை போடல. நீ மாத்திரை வச்சிருக்கியா தம்பி?
இல்லண்ணே, என்கிட்ட இல்லண்ணே.
ஏய், அந்த ஆளு ஸ்ப்ரே வச்சிருக்காரு உள்ள.
ஐயோ, ரத்து ரத்து எங்கெங்க
அண்ணே, அது உங்களுக்கு அத்தாச்சி வேணும். நீங்க மேலே பார்க்காதீங்க. ஏ பாகான ஏ ஆலமரம் ஆலமரம்.
ஏ வாகானே வாகானே அலமரும் அலமரும்.
முடிஞ்சா
ஆசை நிறைவேறிச்சா?
முடிஞ்சாயா? என்னதோ இது அடிச்சல.
என்ன முடிய போகுது?
இல்லைங்க, நீங்க மோதி பேக்கடி அடிச்சல.
இது முடிவும் இல்ல, ஆரம்பமும் இல்ல, ஒண்ணுமே கிடையாது.
ஆ
இதுக்கு என்ன இருக்கு?
ஒண்ணுமே இல்லையா?
மழையும் இல்ல, கொடையும் இல்ல.
சும்மா பில்டப் தானா? சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா.
சிக்கினா சிங்கி அடியா, சிரிச்சா குனி அடியா.
ஏய், சிரிச்சா நெத்தி அடிக்கிற குண்டி அடிக்கிற.
ஏய், என்னடா இதெல்லாம் புதுசா இருக்குது?
அது புது பாட்டுமா?
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, குனிஞ்சா கார்த்திய பின்னாடி அடி.
அடி அடி வா வா வா, நீ அடி வா, அதுதான் வந்துட்டேன்.
ஆ, நான் என்ன மஸ்து கடிக்கிறேன்? நீங்க ரெண்டு பேரும், ஏய், நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கங்கடா.
அடுத்ததுக்கு தான் காசு வந்துருச்சாரு.
மருதமணி அடேங்கப்பா.
மிளகரணை பாண்டியவள் பூசாரி அவர்கள், ஐயா அந்த பாண்டிய ஐயா அள்ளி தள்ளிட்டாரு ஆயிரம் ரூபாய. ஏ அதெல்லாம் சொல்லக்கூடாது, சும்மாவே நீ என் மேல ரொம்ப பூரா கடுகடுன்னு இருக்காங்க.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம்.
மிளகரணை பாண்டியவேல் பூசாரி அவர்கள் சந்தோஷ் அவர்கள் ஆயிரத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். பாண்டியவேல் பூசாரி கொடுத்தது அந்த பாண்டிய ஐயாவே எனக்கு இந்த அன்பளிப்பு கொடுத்தது மாதிரி.
இந்த நாடகத்தில் பபுனா கொண்டிருக்கும் அன்பு மைத்தனர் மருதமணி அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பிலே பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
ஹலோ
விருதுநகர் மாந்தோப்பு அக்னி அவர்கள் எனக்கு அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் நன்றி அந்த வணக்கம். ஏ அள்ளி தள்ளுங்க, பத்தனை பேர் நிற்கிறீங்க, உங்களை வேணாம். போடுங்க போடுங்க போடுங்க.
ஹலோ, அடைக்கலம் டிப்பன் ஸ்டார் உரிமையாளர் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இப்பொழுது
பாப்பா டீ வா.
கிராம தலைவர் கார்த்திகராஜா அவர்களுக்கு கிராம.